மூளைங்கிட்ட முண்டை எங்ககிட்ட இப்படி எல்லாம் சொல்லாமடி.
ஆ.
எங்க எங்க வீட்டுக்காரெல்லாம் அப்படியே எதிர்த்து வர மாதிரி போனப்பாரு. எவ்வளவு பெரிய வீமே அவளை செத்து விட்டான்னு சொல்றிய போடி.
ஆ. அடியவாரம் ஆடி நாத்தியாரே
ஐயா வருமாடியா நாத்தியாரே,
வார்த்தை சொல்ல கேளும் மாடியா
ஐயா வார்த்தை சொல்லையா கேளுமாடியா,
கொல்ல நல்ல கால குட்டுண்டு
கூலி
கோணாட்டும் கூலி உண்டு
கூலி உண்டு,
ஆசாரி அருவா உண்டு
ஆசாரிய அருவா உண்டு,
தனிநாட்டும் கூலி உண்டு
தனிநாட்டு கூலி உண்டு,
கூலிக்கு நல்லது
கூலிக்கு நெல்லருந்து
நாங்க கும்மி நல்லோ வளர்த்து தரோம்.
கொம்பி நல்லோ வளர்த்தோரேன்.
அடியே நாத்தனா.
கொல்லம் கலக்கிட்டு உண்டு, கோணாட்டு கூலி உண்டு, ஆசாரி அருவா உண்டு, தனிநாட்டு கூலி உண்டு. கூலிக்கு நிறுத்து நாங்க கும்பியை வளர்த்துக்கிறோம்.
ஆமா,
நீ சொன்னேன்னா நாங்க வந்து உடனே வந்து உன் பின்னாடி நாங்க வீரமலை வர முடியாது.
வள முடியாது.
நீ உங்க அண்ணமா செத்துட்டாருன்னா நீ போய் பாரு.
பாரு,
உங்க அண்ணமார கல்யாணம் பண்ணி நாங்க என்ன சுகத்தை கண்டோம்?
ஆ
கோரப்பாய் விரிச்சது உண்டா? கூலி சுகம் கண்டது உண்டா?
ஆ
பட்டுப்பாய் விரிச்சது உண்டா?
ஆ
படுக்க சுகம் கண்டது உண்டா?
ஆ
அடியே உங்க அண்ணமார கல்யாணம் பண்ணி ஒரு நவதான் பார்த்து போட்டு பார்த்த மாடி.
எத்தனை வேடி போட்ட?
அன்னைக்கு வந்து பட்டு சீலை வந்து உனக்கு வந்து
ஆ
ஊதா கலரு
ஊதா கலரு, எனக்கு சிகப்பு கலரு.
ஆமா ஆமா
அன்னைக்கு அந்த பட்டு சீலையை பார்த்தது தான்.
பார்த்தா
ஆ
கல்யாணம் பண்ணணுமா இல்லையா?
இல்லையா?
இவ வந்து தனி கோட்டை கட்டி இந்த பட்டு புடவையும் கழட்டி கொடுன்ட்டா.
ஆமா ஆமா
பழைய சீலை கொடுத்தா உடனே கட்டிக்கிட்டேன்.
ஆமா
அந்த ரெட்டை பழம் சங்கிலி போட்டிருந்தேன் பாரு, சும்மா அப்படியே மென்னு மென்னுன்னு கல்லு வச்சு எப்படி நல்லா இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா.
இந்த உள்ள அந்த பதைக்கும் சங்கிலி இந்த கையை ஒட்டி எப்படி வர்றது?
பதைக்கம் பதைக்கம் எப்படி வருது?
ஏண்டி நாத்தனா, நீங்களாம் மூல நட்சத்திரத்துல வயசுக்கு வந்தவளாட்டம்.
அப்படி சொல்லுது, அப்படி
அதனால தாண்டி எங்க அண்ணமார் சாமி எல்லாம் பாதியிலே செத்து மடிஞ்சு தெய்வமா சேர்ந்துட்டாரடி நாத்தனா.
ஏன் நான் மூல நட்சத்திர வயசுக்கு வரும்போது நீ பாத்தியா?
ஆமாடி, ஏண்டி டவுன் பஸ்ல தான் வயசுக்கு வந்தீங்களேடி.
எத்தனை சொன்னோம்? ஆமா ஆமா. எத்தனை சொன்னும் போது என்னமா வளர்ச்ச போதும்? பட்டக்காலம் பார்க்க நாங்க பக்கத்துல வர மாட்டோம்.
வரமாட்டோம்.
நீ வேணா போய் பட்டக்காலம் உங்க அண்ணனை போய் பாரு.
போய் பார்த்துக்க.
நாங்க வந்து கூலி காலை வெட்டிக்கிற நெல் அறுத்து நாங்க பழத்தை தான் ஓட்டிக்கிறோம்.
ஆமா ஓட்டிக்க.
ஆமா நாத்தனா.
அப்படியாக தெரிவிக்கின்ற போது ஆப்பட்டது காதுக்கு கம்மல் தோடு,
ஆமா.
ஆமா.
கழுத்துக்கு ரெட்டை சங்கிலி, கைக்கு வளையல், எடைக்கு ஒட்டியானம், கை ஒட்டியான, கால் ஒட்டியானம்,
சங்கிலி, வளையல், ஆமா, ஒட்டியானம்,
கைக்கு கணையாழி மோதிரம், பட்டு புடவையெல்லாம் எடுத்து நகநப்பெல்லாம் எடுத்து கொடுத்து, அடியே நாத்தனா,
மோதிரம். ஆமா ஆமா, சொல்லுங்க நாத்தனா.
இந்த நகையெல்லாம் எடுத்து,
ஏ, பொட்டியை திறந்துட்டாடி.
ஆ திறந்துட்டாடி. இன்னைக்கு பூட்டையே திறந்துருக்கிறான்.
ஆமா.
அடியே நாத்தனா,
ஆ
எங்களோட அண்ணமார் திரு திருமணம் செய்கின்ற போது உங்களுடைய மின்னழகை பின்னழகை பார்த்தது உண்டு.
ஆ சரி.
இதனால இதுவரைக்கும் இன்ன வரைக்கும் பார்க்கல.
ஆமா.
அதனால இந்த